வணக்கம். இன்னைக்கு நாம கனவுகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க பார்ந்த ஒரு நேர்காணல் ஒரு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் விஞ்ஞானியோடது. அதுல இருந்து சில முக்கியமான விஷயங்களை எடுத்திருக்கோம்.
ஆமா, கனவுகள் சும்மா குழப்பமான காட்சிகளா, இல்ல நம்ம ஆழ்மனசோட ரகசிய மொழியா? ஏன் வருது, எப்படி புரிஞ்சுக்கலான்னு பார்க்கலாம்.
நிச்சயமா. நம்ம வாழ்க்கையில மூன்றில் ஒரு பங்கு தூக்கம்தான். அதுல கணிசமான நேரம் கனவு காண்றோம். ஆனா இது வந்து மூளைக்கு ஓய்வு நேரம்னு நினைக்க கூடாது.
ஓ, அப்போ இல்லையா?
இல்லவே இல்ல. மூளை ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா இயங்குற நேரம் அது. உங்க பகல் நேர அனுபவங்கள் தான் இந்த ராத்திரி நேர கனவுகளுக்கு தீனியா அமையுது. அத பத்தி பாப்போம்.
சரி சரி. முதல்ல ஒரு பொதுவான எண்ணம் இருக்குல்ல, கனவு காணும்போது மூளை அமைதியாயிடும், சும்மா ரெஸ்ட் எடுக்கும்னு. அது தப்பு இல்லையா? அந்த நேர்காணல்ல அதை பத்தி என்ன சொல்றாங்க? அது அது சுத்தமா தப்பு. தூக்கத்துல குறிப்பா அந்த ஆரியம் தூக்கம்னு சொல்லுவோம், ரேபிட் ஐ மூமெண்ட், துரித கண் அசைவு நிலை. அப்போ மூளையோட மின் செயல்பாடு நாம முழிச்சிட்டு இருக்கும்போது இருக்கிற மாதிரியே இருக்கும்.
அப்படியா? அடேங்கப்பா.
ஆமா, அதே அளவு மெட்டபாலிசம், அதாவது வளர்ச்சிதை மாற்றமும் அதிகமா இருக்கும். அதனால கனவு ஞாபகம் இல்லைனாலும் உங்க மூளை உள்ளுக்குள்ள தீவிரமா வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. இது எது சும்மா சத்தம் இல்ல.
அப்போ இவ்ளோ எனர்ஜியை செலவு பண்ணி மூளை எதுக்கு கனவு காணணும்? அதோட நோக்கம் என்னவா இருக்கும்?
ம் அந்த நேர்காணல் படி பாத்தீங்கன்னா பல முக்கியமான காரணங்கள் இருக்கலாம். ஒன்னு, இது மூளைக்கு ஒரு ஹை இன்டென்சிட்டி ட்ரைனிங் மாதிரி.
ட்ரெய்னிங்கா?
ஆமா, பகல்ல அதிகம் பயன்படுத்தாத நியூரல் பாதைகளை உயிர்ப்போட வச்சுக்க இது உதவுது. இன்னொன்னு, இது ஒரு என்ன சொல்றது, கிரியேட்டிவிட்டி ஒர்க் ஷாப் மாதிரி.
ஓ, கிரியேட்டிவிட்டியா?
ஆமா, கனவுல தர்க்க ரீதியா யோசிக்கிற முன்மூல பகுதி, அந்த ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ் கொஞ்சம் அமைதியா இருக்கும். அதனால கற்பனைக்கும் உணர்ச்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற பகுதிகள் நல்லா சுதந்திரமா இயங்கி புதுசு புதுசா கனெக்ஷன்ஸ் உருவாக்கும்.
சரி.
முக்கியமா மன அழுத்த ஹார்மோன்கள் இல்லாத ஒரு சூழல்ல பகல் நேரத்துல ஏற்பட்ட உணர்ச்சிகரமான நினைவுகளை பாதுகாப்பா மறுபரிசீலனை செய்ய இது ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. சரி, எல்லாருக்கும் வர கனவு தனித்துவமா இருந்தாலும் சில பொதுவான தீம்ஸ், கருப்பொருள்கள் இருக்குமா?
ஆமா, இருக்கு. பல்லாயிரக்கணக்கான கனவுகளை ஆய்வு செஞ்சதுல சில பொதுவான பேட்டர்ன்ஸ் தெரிய வருது. இப்ப துரத்தப்படுற மாதிரி கனவு.
ஆமா ஆமா, எனக்கு வந்திருக்கு.
உயரத்துல இருந்து விடுற மாதிரி, பறக்கிற மாதிரி, பல்லு விடுற மாதிரி, இதெல்லாம் உலகம் பூரா கலாச்சாரம் தாண்டி பொதுவா இருக்கு. கெட்ட கனவுகளும் சரி, சிற்றின்ப கனவுகளும் சரி, ரொம்ப காமன்.
அப்போ எது ரொம்ப அரிது?
கஷ்டமான கணக்கு போடுறது, அந்த மாதிரி தர்க்க ரீதியான வேலைகள் கனவுல வர்றது மிக மிக அரிது. ஏன்னா அப்ப மூளையோட உணர்ச்சி மையங்கள், அந்த அமிக்டலா மாதிரி பகுதிகள் பயங்கர ஆக்டிவா இருக்கும். ஆனா லாஜிக் சென்டர் கொஞ்சம் டல்லா இருக்கும்.
சரி, அப்போ எல்லா கனவுக்கும் நாம பெரிய அர்த்தம் கண்டுபிடிக்கணுமா? இல்ல எந்த மாதிரி கனவுகளை நாம கொஞ்சம் சீரியஸா பார்க்கணும்னு அந்த நிபுணர் சொல்றாரு?
இல்ல, எல்லா கனவும் வாழ்க்கையே மாத்த போற மெசேஜ் எல்லாம் கிடையாது. ஆனா ரொம்ப தீவிரமான உணர்ச்சிகளோட, ரொம்ப தெளிவான காட்சிகளோட வர்ற கனவுகள்.
ஹைப்பர் எமோஷனல், ஹைப்பர் விஷுவல் சொல்றீங்க.
ஆமா, அதுவும் அடுத்த நாள் காலையில கூட மனசை விட்டு போகாம இருக்கிற கனவுகள், அதெல்லாம் கொஞ்சம் முக்கியம். அதை வந்து உங்க மூளைக்குள்ள இருந்து வர்ற ஒரு சோலார் ஃபிளேர், ஒரு சூரிய கிளர்ச்சி மாதிரி நினைச்சுக்கலாம்.
ஓ.
அதாவது நீங்க முழிச்சிட்டு இருக்கும்போது அடைய முடியாத ஒரு தனிப்பட்ட மனநிலையிலிருந்து வெளிப்படுற ஒரு சக்தி வாய்ந்த சிக்னல் மாதிரி. அது நேரடி அர்த்தம் தராது, ஆனா உருவகமா இருக்கும், மெட்டஃபரா இருக்கும். நீங்க ஏன் அப்படி ஒரு கனவை கண்டீங்க, ஏன் அப்படி உணர்ந்தீங்கன்னு யோசிக்கிறது உங்களை பத்தி நீங்களே புரிஞ்சுக்க உதவும்.
நம்ம கனவுகளை நாமே கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
கொஞ்சமாவது. இல்ல நாம சும்மா வேடிக்கை பார்க்கறவங்க தானா? இது நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ஓரளவுக்கு முடியும். ஸ்லீப் என்ட்ரின்னு சொல்ற தூக்கத்துக்குள்ள போற நிலை, அந்த அரை மயக்க நிலை, அப்புறம் ஸ்லீப் எக்ஸிட், தூக்கத்திலிருந்து வெளியே வர்ற நிலை. இந்த ரெண்டு நிலையும் ரொம்ப முக்கியம்.
அது எப்படி?
அந்த அரை விழிப்பு நிலையில மனசு புது யோசனைகளை உள்வாங்கவும் கனவுகளை ஞாபகம் வச்சுக்கவும் ரொம்ப ஏதுவா இருக்கும். அப்புறம் லூசிட் ட்ரீமிங்னு சொல்ற தெளிவான கனவு காணல்.
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன். கனவுல இருக்கும்போதே இது கனவுன்னு தெரியறது தானே? அதேதான். அதை பயிற்சி பண்ணலாம். சில சமயம் அதை கொஞ்சம் கட்டுப்படுத்த கூட முடியும். கெட்ட கனவு தொடர்ந்து வந்தா இமேஜரி ரிஹர்சல் தெரப்பின்னு ஒன்னு இருக்கு.
அது என்ன தெரப்பி?
அதுல முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த கெட்ட கனவோட முடிவை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்தி எழுதி அதையே திரும்ப திரும்ப கற்பனை செஞ்சு பழகணும். அப்படி செஞ்சா தூக்கத்துல அதோட தாக்கம் குறைய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க உங்க கனவு உலகத்துல சும்மா ஒரு பயணியா இல்லாம ஒரு டிரைவரா மாறதுக்கு உதவலாம்.
இது நிஜமாவே கனவுகளை பத்தின நம்ம பார்வையே மாத்துது. அது சும்மா அர்த்தமில்லாத ஒண்ணும் இல்ல, நம்ம மூளையோட செயல்பாடு, உணர்ச்சிகள், ஏன் நம்ம ஆரோக்கியத்தோட கூட சம்பந்தப்பட்டதுன்னு புரியுது.
ஆமா. இறுதியா ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். ஆர்எம் நடத்தை கோளாறு, ஆர்எம் பிஹேவியர் டிசார்டர், அதை பத்தி அந்த நேர்காணல்ல சொல்றாங்க.
அது என்ன?
ரெம் தூக்கத்துல தான் நாம ஆழமா கனவு காண்போம். பொதுவா அப்போ நம்ம தசைகள்லாம் செயலிழந்திருக்கும். ஆனா இந்த கோளாறு இருக்கிறவங்களுக்கு தசைகள் இயங்கும். அவங்க கனவுல வர்றத நிஜத்திலேயே செய்வாங்க. கத்துறது, கைகால ஆட்டுறது, அடிக்கிறது மாதிரி.
ஐயையோ!
விஷயம் என்னன்னா, இந்த அறிகுறி இருக்கிறவங்கள கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு சதவீதம் பேருக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ள பார்க்கின்சன் நோய் மாதிரி நரம்பியல் சிதைவு நோய்கள் உருவாகுதுன்னு ஆய்வுகள் காட்டுது.
என்ன சொல்றீங்க? தொண்ணூத்தி நாலு சதவீதமா?
ஆமா. இது எதை காட்டுதுன்னா, நம்ம கனவுகள் நம்ம எதிர்கால ஆரோக்கியத்தை பத்தின மிக ஆரம்ப கட்ட எச்சரிக்கைகளை கூட கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு வலுவான சான்று. உங்க கனவுகள் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். அது என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் கவனிங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?